ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கிற வீடியோ தான். எல்லாம் ரெடி ஆகிட்டோம். பாப்பாவும் ரெடி ஆகிட்டுருக்காங்க. பாப்பா பாருங்கள், நை நைன்னு அழுதுகிட்டே இருக்கு. இப்போவே பாப்பாவோட ட்ரெஸ்ஸை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. பாப்பா சூப்பராக கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க. பாருங்கள், வெள்ளைக்குட்டி சூப்பராக போஸ் கொடுத்துட்ருக்கு பாருங்கள். ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஃபோட்டோ எடுத்து முடித்த உடனே அடுத்த செகண்ட் அவங்க அத்தைகிட்ட போய் ஒட்டிடுவாங்க. பாருங்கள், அழகாக போஸ் கொடுத்துட்ருக்கு. பாப்பா வந்து ரெடி ஆகி இப்போ நம்ம கோயிலுக்கு போ போக போகிறோம். பார்த்திங்கன்னா அங்கே மொட்டை எடுக்கிறவங்க வரல. அதனால் பக்கத்தில் இருந்த ஒரு பையனை வச்சு மொட்டை பக்கத்தில் இருந்தவங்கள வச்சு மொட்டை போட்டுட்ருக்காங்க. அது அவருக்கு மொட்டையும் இழுக்க தெரியல, ஒன்றும் தெரியல. பாப்பா பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. போட்டு சர சரன்னு இழுத்துட்ருக்காரு. ஆப்போசிட்டில் பாருங்கள், எங்கள் அம்மா அரவாயி அம்மன் வந்து தேர் நின்றுட்டுருக்கு. பக்கத்தில் வந்துட்டு நம்ம குதிரை சாமி நின்றுட்டுருக்கு. இப்போது ஒரு ஒரு மணிக்கு கரெக்டாக பன்னெண்டரைக்கு தேர் கிளம்பிடும். எல்லைக்கு போயிடுவாங்க. அதுக்குள்ளார மொட்டை போட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு காது குத்திடணும். கெடா வெட்டுறவங்க கெடா வெட்டிடுவாங்க. பக்கத்தில் பாருங்கள், கெடா வெட்டுறவங்களாம் வெட்டிகிட்டு இருக்காங்க. கெடா கோழி இதெல்லாம் வெட்டுறவங்க வெட்டுவாங்க. இந்த சைடில் பார்த்திங்கன்னா தேருக்கு முன்னாடி தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சிட்ருப்பாங்க. தேங்காய் வாழைப்பழம்லாம் ஐயர் வந்துட்டு வெட்டி சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா இது எங்கள் பாப்பா வீட்டு ஆடு தான். இது ரொம்ப நேரமாக குளுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளித்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆடு வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக குலுக்குனா தான் ஆடு வந்து வெட்டுவாங்களாம். பார்த்திங்கன்னா த தண்ணி தெளித்த உடனே ஆடு வந்து தலையை ஆட்டிடுச்சு. ஆனால் உடம்ப குலுக்கலை. இது நாள் வரலையும் எனக்கு தெரியவே தெரியாது. உடம்ப தலையாட்டினா வெட்டிடுவாங்கன்னு பார்த்தேன். இல்லை, எங்கள் சித்தி கொஞ்சம் அழுது சாமிகிட்ட வேணுனாங்க. பாருங்கள், அந்த அடுத்த அந்த அஞ்சாவது நிமிஷமே கிடா வந்துட்டு குலுக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இப்படிங்கிற செகண்ட்குள்ளே குலுக்கிரும் பாருங்களேன். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆடு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே இந்த திருப்பாச்சி படத்தில் சொல்லுவார்ல, குலுக்குனா போட்டுருவான்டா அப்படிங்கிற மாதிரி பாருங்கள், டக்குன்னு குலுக்கிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா, பாப்பாவுக்கு வந்துட்டு மொட்டை போட்டிருப்பாங்க. மொட்டை போட்டு காது குத்துறதுக்காக ஆசாரி வந்துட்டு தோடெல்லாம் எடுத்து செக் பண்ணிகிட்ருக்காரு. பாப்பா மொட்டை மொட்டை போடுறப்ப போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி டயர்டாகி தூங்கிடுச்சு. அவங்க அம்மா மடியில் படுத்து தூங்கிட்டுருக்காங்க. ஆசாரி வந்துட்டு பாப்பா தோடுக்கு தகுந்த முள் எடுத்து ஃபிட் பண்ணிகிட்ருக்காரு. அவங்க தாத்தா மடியில் உட்கார வச்சு தான் மொட்டை போடணும். பார்த்திங்கன்னா பாப்பா மடியில் உட்கார வச்சு அவள் தாத்தாவை பாப்பாவை போட்டு அமுக்கி பாப்பா அன்றைக்கி ஒரு வழி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து காது குத்த போகிறாங்க. காதில் அடையாளம் வைக்கலான்னா அவரை அவரும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. பாப்பாவை போட்டு கை காலெல்லாம் பிடிச்சி அமுக்கி ரிதன்யா அந்த பக்கம் பாருங்கள், பாப்பாவுக்கு வந்துட்டு வாழைப்பழம் ஊட்டுது. வச்சு தான் வாழைப்பழம் ஊட்டுறாங்க. பாப்பாவுக்கு அழகாக காது குத்தி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு காது குத்திட்டாங்க. அழகாக குத்தி அண்ணா பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. அழுதுகிட்டே வாழைப்பழமும் வேற சாப்பிடுது. இந்த தருணத்தில் வந்துட்டு நாங்கள் யாரை மிஸ் பண்ணுறோன்னா என் தம்பியை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இந்த சுச்சுவேஷனில் அவர் கூட இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கடைசி ஒரு ரெண்டு செகண்ட் வந்துட்டு எங்கள் சித்தப்பா, எங்கள் சித்தி, என் தம்பி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஜீரணிக்க முடியாத ஒரு பெரிய இழப்பு தான் எங்கள் ஃபேமிலிக்கு. கடவுள் தான் இவங்களுக்கு பாப்பாவுக்கு ஆசையும் அருளும் கொடுக்கணும். ஒரு வழியாக காது குத்தி முடிச்சிட்டாங்க. பாப்பா வந்துட்டு ரொம்ப கற்று கற்று கற்றுன்னு கத்திட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக சமாதானப்படுத்தி பாப்பா டயர்டாக தூங்கிடுச்சு.
நண்பர்களே, எங்கள் மாமா நாங்கள் எல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்துட்டு பாப்பா காது குத்திட்டு வந்தாச்சு.
பாருங்க, இதான கோயம்புத்தூர் லேசர் லைட்.
இவர் வந்துட்டு கோவிலில் வந்துட்டு இவர் வாங்கிக்கிட்ட பொம்மை காமி, அது என்னது?
Laser light.
லேசர் லைட் வாங்கியிருக்காரு. சரியான வெயில், எல்லாரும் டயர்டாயிட்டு எல்லாம் இப்போ தான் வந்து உட்காந்துட்ருக்கோம்.
இது ஏன் செருப்பெல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்கு விட்டு போட்டு?
அது எங்கள் அண்ணனுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இப்போ மதியம் சமையல். எல்லாரும் எல்லா வீட்லேயும் கெடா வெட்டி எல்லாம் விருந்து. இப்போ நம்ம வீட்டில் கெடா எல்லாம் வெட்டலை. என்னென்னா மட்டன் சிக்கன் எல்லாமே.
இது என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
பொட்டுக்கடலை சர்க்கரை வாங்கிக்கோ.
ஆ
வெத்தலை வெத்தலை பார்க்க வேண்டாம். பொட்டுக்கடலை சர்க்கரை, ட்ரெஸ்ஸு, தேங்காய் வாழைப்பழம் வச்சு அரிசி.
ஆ இங்கேருந்து எடுத்துட்டு வர.
பாப்பாவுக்கு சீர் வைக்கணும் காது குத்துக்கு. பெருசாக நாங்கள் ஒன்றும் செய்யலை, சும்மா சிம்பிளாக தான் இப்போதைக்கு செய்யலான் இருக்கோம்.
அங்கே வச்சிருக்கேன்.
இப்போ பாப்பா பெரிய பிள்ளையானதுக்கப்புறம் அத்தையால் முடிஞ்சதை செய்வேன். இப்போ வந்துட்டு சும்மா ட்ரெஸ்ஸு தான் எடுத்து கொடுக்குறோம். ட்ரெஸ்ஸு பழச்சி தேங்காய் வாழைப்பழம் அவ்வளோதான். அடுத்து வந்துட்டு மதியம் லஞ்சுக்கு எல்லாரும் சமைக்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்கள் மம்மி பாருங்கள் சமைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு சீர் வச்சு கொடுத்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து சமைக்க போகிறோம். ஓகே, அடுத்து வந்து பாப்பாவுக்கு சீர் வச்சு கொடுத்துட்ருக்கோம். ரிதன்யா தான் வீடியோ கவர் பண்ணிகிட்ருக்கு. அதை என் தம்பி பார்த்துட்டாரு. தம்பி பார்த்துட்டே கிண்டல் பண்ணிகிட்ருக்காரு. எங்கள் சித்தி பார்த்துட்டேன், எங்கள் சித்தி பார்த்துட்டு ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இந்த ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போன ட்ரெஸ்ஸு. ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.